Hi friends, welcome to fishing tour with fasmin YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட்டில் பிடிச்ச மீனுங்க தான் இது. நாம் இன்ஷால்லா புது வருஷம் ஸ்டார்ட் ஆனது ஜனவரிக்கு பிறகு இனி மிச்ச மீனுங்களை ட்ரை பண்ணுவோம். இப்போ சீரற்ற காலநிலை காரணமாக நம்மளோட கடலில் பெரும்பாலும் மீனுங்க எதுவுமே பிடிபடலை. அதனால தான் நாம் வந்துட்டு இறை போட்டுட்டு மீன் பிடிக்கிறோம். அதில் தான் நம்மளுக்கு மாட்டிச்சு இந்த மீனுங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த வருஷம் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுவோம்னு சொல்லி எதிர்பார்த்தேன், அது கிடைக்கல. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷமாச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயாச்சும் நாம் ஆயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுவோம்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நாம் பிடிச்சிருக்கிற மீனுங்க இது வந்துட்டு கெளுத்தி. இது போட்டிக்கிற போட்டிக்கிற முள் சைஸ் வந்துட்டு பன்னெண்டாம் நம்பர் சைஸு. அதில் யூஸ் பண்ணிக்கிற பெயிட் வந்துட்டு நாம் என்னென்னு சொல்லிச்சுன்னா இறால் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது யூஸ் பண்ணி தான் இந்த மீனுங்கெல்லாம் பிடிச்சோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.